உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் காந்தி நகரில் தான் நம்ம இருக்கோம். அதாவது இன்று வந்து பார்த்திங்கன்னா தம்பி பார்த்திபனுக்கும் துளசிராமுக்கும் பாராட்டு விழாவானது நத்தத்தில் வந்து நடைபெற்றது. இதில் பல்வேறு தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த அமைப்போட தலைவர்கள்லாம் பங்கேற்று தம்பியை பாராட்டியிருந்தாங்க. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா நத்தத்தில் அவர் பிறந்த மண்ணான நத்தம் காந்தி கிராமத்தில் அவரோட வீட்டுக்கு பின்புறமாக தான் நிற்கிறோம். ஏன்னா நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் தம்பி வந்து ரொம்ப ஏழ்மையில் இருக்கா அப்படின்னு. இங்கே தம்பிக்கு ஏதாவது ஒரு உதவி செய்யலாம் அப்படின்னு வந்து நம்ம சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிலர் முன் வந்திருக்காங்க. எதன் அடிப்படையில் இங்கே வந்திருக்காங்க, எந்த மாதிரி உதவியெல்லாம் செய்ய போகிறாங்க, எந்த மாதிரி விஷயத்தை முன்னெடுக்கிறாங்க, இந்த சமூகம் அந்த இளைஞர்களை எப்படி வந்து அடுத்த கட்ட நபர்களுக்கு அவங்கள உற்சாகப்படுத்தி அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும் அப்படின்றப்ப தான் பார்க்க போகிறோம்.
முதலாவதாக வழக்கறிஞர் மற்றும் மள்ளர் சேனையோட தலைவர் அண்ணன் சோலை பழனிவேல்ராஜன் அவர்கள் இருக்காங்க. அண்ணே வணக்கம்ண்ணே. தம்பியோட வெற்றி எப்படி பார்க்குறீங்க? இன்றைக்கி நத்தத்தில் தம்பியோட பாராட்டு விழாவானது நடைபெற்றது. அவரோட வீடையும் நீங்கள் பார்த்துருக்கீங்க.
ஆமாம், இந்த 2025 பாலமேடு ஜல்லிக்கட்டில் முதல் 2 பரிசுகளையும் ஒரு மாரத்தான் போல் 2 பரிசுகளையும் ஒரே நேரத்தில் இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகம், மல்லர் என்ற இந்த சமூகம் ஒரு வரலாற்று சாதனையை நிகழ்த்தி வெற்றி பெற்றிருக்காங்க. அது உண்மையிலே 2 தம்பிகளுக்கும் இன்றைக்கி நல்ல பாராட்டு விழா, அருமையான ஏற்பாடு திண்டுக்கல் மாவட்ட அனைத்து தேவேந்திர குல வேளாளர் சமுதாய சார்பாக. அப்படி இருக்கின்ற பொழுது தம்பியினுடைய விருப்பத்திற்கிணங்க அவருடைய வீட்டை போய் பார்த்தோம். வீடு பின்னாடி தான் இருக்குங்க, ஒரு தகர செட்டு. ஏழ்மையிலையும் வறுமையிலையும் இருந்தாலும் நம்முடைய குறிக்கோளும் வெற்றியும் விடாமுயற்சிக்கு கிடைத்த பரிசு என்பது தான் இது நான் சொல்ல வேண்டிய கருத்து. அந்த ஏழ்மை ஒரு வெற்றிக்கு தடையில்லை, அந்த தடையை நாம் உடைப்போம் என்பது தம்பியினுடைய அல்லது தம்பி துளசிராமுடைய செயல் திட்டமாக இருந்திருக்கு. அந்த வகையில் எத்தனையோ பேர் வந்து நான் ஏழ்மையில் இருக்கேன் படிக்க முடியல, ஏழ்மையில் இருக்கேன் விளையாட முடியல, ஏழ்மையில் இருக்கேன் கஷ்டம் அப்படின்லாம் இல்லாமல் அதையும் சாதனையாக படிக்கல்லாக மாற்றி ஒரு வெற்றியை பெற்றிருக்கின்றார். அவருக்கு இந்த நேரத்தில் ஒரு நன்றியும் பாராட்டுதலை மீண்டும் ஒரு முறை தெரிவிச்சுக்கிறேன். அதே நேரத்தில் அவருடைய வறுமைக்காக மட்டுமல்ல, யாரிடமும் இதுவரையிலும் அவர் கையேந்தலை, இருந்தாலும் அவருடைய நிலைமையை நாம் உணர்ந்து நாங்களாகவே ஒரு முடிவெடுத்தோம். தம்பி முத்துக்குமார் சொன்ன மாதிரி, ஆனால் வீட்டை போய் பார்ப்பேண்ணா, நம்ம எதனா பண்ணலான்னு இருக்கேண்ணே அப்படின்னு சொன்ன பின்னாடி தம்பி போகலாயா அப்படின்னா, அதே மாதிரி ஐயா தங்கசாமி அவர்களும் ஒப்புதல் அளித்தார்கள். அருமைக்குரிய கருப்புசாமி அவர்களும் போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்ன போதில் பார்த்தோம். அந்த நிவர்த்தி பண்ணுவதற்கான அனைத்து உதவிகளையும் அரசு தரப்புலையும் சரி, நம்முடைய சமூகம் சார்ந்த பகுதியிலையும் சரி நிச்சயமாக முன்னெடுக்கிறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அந்த வாய்ப்பை நம்ம பயன்படுத்தி அவருக்கு ஒரு நல்ல ஒரு செயல்பாட்டை செய்து கொடுத்தோம்னாக்கா இன்னும் அவர் திறமையை வெளிக்கொண்டு வரலாம். அதுதான் என்னுடைய கருத்து. சரிங்களா? அதனால் ஒட்டுமொத்த நம்ம சமூக மக்கள் தங்களால் முடிந்த நிதி உதவியோ பொருள் உதவியோ கொடுத்து உதவினீர்கள் ஆனால் வருகின்ற காலகட்டத்தில் இந்த இளைஞர்களை ஊக்கப்படுத்துவது மாதிரி இருக்கும். அடுத்த இளைஞர்களுக்கு இது ஒரு பாடமாக இருக்கும். நிச்சயமாக சமூகம் நம்மளை கைவிடாது, எப்பையும் நம்மளை தூக்கி பிடிக்கும் அப்படின்ற ஒரு எண்ணம் திண்ணமாகும். அதான் என்னுடைய கருத்து. சரியா?
தொடர்ந்து சமூகம் சார்ந்த வரலாற்று நிகழ்வுகளை தொடர்ந்து இந்த மக்கள்கிட்ட கொண்டு போயிட்டுருக்கீங்க. ஒரு வரலாறு சிறப்புமிக்க இந்த நிகழ்வில் அதுவும் ஏறுதழுவுதல் என்பது இந்த மல்லர் குடிகளுக்கும் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துக்கும் அந்த அளவுக்கு ஒரு தொடர்பு உண்டு. இந்த தம்பியோட வெற்றி எப்படி பார்க்குறீங்க? அந்த தம்பிக்கு நீங்கள் எந்த மாதிரி உதவி செய்யலாம்னு இருக்கீங்க?
மல்லர் வரலாற்று ஆய்வு மையத்தின் நிறுவனராக நான் உங்களுடைய கலந்து கொள்கிறேன். நான் வேளாண் விஞ்ஞானி தங்கசாமி. இந்த பொழுது மல்லர் இனத்திற்கே பெருமை சேர்த்த நமது நத்தம் காந்திநகரை சேர்ந்த தம்பி பார்த்திபனுடைய வீட்டிற்கு முன்னாலே நாங்கள் கூடியிருக்கிறோம். அவருக்கு பாராட்டு விழா முடிந்தவுடன் இங்கே வந்து பார்த்திபன் அவருடைய பொருளாதாரவுடைய இதெல்லாம் நாங்கள் பார்க்கும்போது உண்மையிலே வந்து மிக ஒரு எளிய ஒரு இல்லத்திலே அவர் வாழ்ந்து கொண்டு தன்னுடைய மற்ற பணிகளும் செய்து கொண்டு பட் உயிரையே பணைய வைத்து இந்த மாடு இப்படி இதில் வந்து நம்மளுடைய இனத்துக்கு சேர்த்துருக்கிறார். அவருக்காக ஒவ்வொரு நிறுவனம், ஒவ்வொரு அமைப்பும், ஒவ்வொரு சங்கமும் அவருடைய பொருளாதார வாழ்வியலுக்கு கூடுதலாக இன்னும் கொஞ்சம் அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என்று அனைத்து மக்களையும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.
வணக்கம். அதாவது தம்பிக்கு ஏதாவது நம்ம வந்து பண்ணணும், ஒரு பொருளாவோ இல்லை எதுவும் கொடுத்தா அது செட் ஆகாது அப்படின்னு ஒரு ஏதாவது ஒரு புதிய முயற்சி பண்ணலாம் அப்படின்னு வந்து ஒரு முடிவு எடுத்து நம்ம நிறைய விஷயங்கள் பேசணும். இப்போ எந்த மாதிரி உதவிகளை பண்ணலாம் அப்படின்னு வந்து முன்னெடுத்துருக்கீங்க?
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் வந்தேன். அன்பு தம்பி பார்த்திபன் மற்றும் துளசிராமனோட வெற்றி விழா, அதாவது வெற்றி விழா பாராட்டு விழாவுக்கு வந்திருந்தேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பாராட்டுற இளைஞர்களை வந்து ஊக்குவிக்கின்றது வந்து ரொம்ப ரேர், ரொம்ப கடினம். இந்த செயலை வந்து எடுத்த திண்டுக்கல் மாவட்ட தேவேந்திரோட சொந்தங்களுக்கு வந்து எனது பணிவான நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எதனால் அப்படின்னா, பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஜெயிச்சவங்களை வந்து சமூகம் வந்து கொண்டாடுற வந்து ரொம்ப தவறிடுறோம். ஆனால் அன்றைக்கி நம்ம பாலமேடோட பாலமேடு வெற்றியோடு மறந்துடாமல் திரும்ப இதை கண்டினியூஸாக எடுத்து திரும்ப ஒரு மாதம் கழிச்சும் இந்த விழாவை எடுத்து சீரும் சிறப்பமாக இன்றைக்கி நடத்தி முடிச்சிருக்காங்க. தம்பிகிட்ட நான் ஒரு 4-5 தடவை பேசியிருக்கேன் ஃபோனில். தம்பிகிட்ட கேட்டேன், தம்பி உனக்கு என்ன தேவை இருக்குன்னு கேட்டேன். ஏன்னா அந்த வெற்றின்றது ஒரு வருஷம் தான் இருக்கும், அடுத்த பாலமேடு ஜல்லிக்கட்டு வரை தான் இருக்கும், இருக்காது, தொடர்ந்து இருக்காது. அதனால் இந்த வெற்றி இருக்கும் போதே நீ வந்து லிஃப்ட் ஆயிரு தம்பி, ஜம்ப் ஆயிரு தம்பி அப்படின்னு சொன்னேன். ஆனால் என்கிட்ட வந்து வீடு இல்லை அப்படின்னு சொன்னால், நான் தம்பிகிட்ட அப்போவே சொன்னேன், நானும் ஒரு சாதாரண ஒரு வறுமையான குடும்பத்தில் தான் வந்தேன். எங்கள் வீடும் இதே மாதிரி தான் இருந்துச்சு. எனக்கு அந்த வலியும் வேதனையும் எனக்கு நிறையாவே தெரியும். இந்த மாதிரி வீட்டில் தான் இருந்து நானாக வந்து படித்து வந்து சென்னையில் படித்தேன், பிஇ படித்தேன், அதுக்கப்புறம் பொலிட்டிக்கல் வந்தேன். இந்த மாதிரி மெல்ல மெல்ல தான் வந்தோம். அதனால் தம்பி மாதிரி ஆளுங்களுக்கு சமூகத்தில் பல பிளவுகள் இருந்தாலும், சமூகத்தில் பல வேற்றுமைகள் இருந்தாலும், சமூகத்தில் பல பொறாமைகள் இருந்தாலும், பல பல பிரிவுகள் இருந்தாலும் இளைஞர்கள் எல்லா மாவட்டத்திலையும் ஒற்றுமையாக இருங்க. இதுதான் இளைஞர்கள் வந்து நீங்கள் நல்லா யங் ஜென்ரேஷன், இந்த கம்யூனிட்டியோட வருங்கால தலைமுறை நீங்கள் தான், முதுகெலும்பு நீங்கள் தான். நீங்கள் எல்லாரும் ஒற்றுமையாக இருங்க. நீங்கள் எல்லாரும் ஒற்றுமையாக இருந்து நல்ல விஷயங்களை அங்கீகரிங்க, நல்ல விஷயங்களை முன்னெடுங்க, நல்ல விஷயங்களை வளர்த்து விடுங்க. ஒரு சமூகத்தில் வந்து நம்ம சமூகத்தில் வந்து ஒரு இளைஞர் வந்து உருவாகிறாரா, ஜெயிக்கிறாரா, அரசியல்லையோ விளையா எதுலையாவது ஒன்று ஜெயிக்கிறாரா, அவங்கள உருவாக்குங்க, அவங்கள வளர்த்து விடுங்க. கண்டிப்பாக வந்து இது நாளைக்கு உங்களுக்கு வந்து நிற்கும். இந்த தம்பிக்கு வந்து எப்படி உதவலான்னா, நான் ஆல்ரெடி ஃபோன்லேயே பேசியிருந்தேன், தம்பி ஆக்சுவலாக உனக்கு ஒரு செயினும் மோதிரம் போகிறதா எனக்கு ஆசை என்ன, ஆனால் அது எனக்கு பத்தலை. நான் திரும்ப சொன்னேன், தம்பி நீ வீடு கட்ட ஆரம்பி, வீடை பார்க்குற அந்த விழா வந்து மகால் நடந்துச்சு, மகாலில் முடிச்சதோடு இல்லாமல் தம்பி உன் வீட்டுக்கு போய் வீட்டை பார்க்கணும், அந்த இடத்த பார்க்கணும், அந்த இடம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும் தம்பின்னு சொல்லி சொன்னேன். அப்புறம் அண்ணன் ஒரு மல்லர் சேனை தலைவர் அண்ணன்ட்ட நம்ம அண்ணன் எல்லாத்தையும் சொன்னேன், உறவுகள்கிட்டலாம் சொன்னேன், சொல்லி வர சொன்னேன். வர சொல்லி வந்து தம்பி வீட்டை பார்த்தாச்சு. கூடிய விரைவில் தம்பி சொல்கிற டேட்டு தான் தச்சு, தம்பி சொல்கிற டேட்லேயே தச்சு பண்ண ஆரம்பிச்சுட்டு அன்றைக்கே வேலையை ஆரம்பிச்சிருவோம். முதல் வேலையாக நான் ஒரு லோடு மண்ணும் ஒரு லோடு கல்லும் அடிச்சு தரேன். என்னால் முடிஞ்சது இதுதான் முடியும். அது மாதிரியே ஒவ்வொரு இளைஞர்களும் சரி, ஒவ்வொரு அரசியல் பிரமுகர்களும் சரி, ஒவ்வொரு சமூக தலைவர்களும் சரி, சமூக ஆர்வலர்கள் சமூகத்தில் நிறையா பேர் இருக்காங்க, அவங்களும் தங்களால் முடிஞ்ச உதவியை செய்யுங்க. இது மாதிரி செஞ்சு ஒரு இளைஞரை வந்து நம்ம வந்து என்கரேஜ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன், இது மற்ற இளைஞர்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய என்கரேஜாக இருக்கும். கண்டிப்பாக இந்த இளைஞருடைய வெற்றின்றது நம்ம சமூகத்தோடைய வெற்றி. அன்றைக்கி ஜெயிச்சும் போது எல்லாருமே கொண்டாடினோம், வாட்ஸ்அப்பில், இன்ஸ்டாகிராமில், ஃபேஸ்புக்கில் ஸ்டேட்டஸ் வச்சோம். அதோடு இல்லாமல் தங்களால் முடிந்த உதவியை ஒரு 100 ரூபா போதும். ஒரு இளைஞர் 100 ரூபா கொடுத்தீங்கன்னா அந்த பையன் வீடு கட்டிடுவான். ரொம்பலாம் நீங்கள் யோசிக்க வேணாம். ஜஸ்ட் ஜிபேல ஒரு 100 ரூபா. அடிக்கடி யாருக்கும் செலுத்த முடியல அப்படின்னா அந்த ஊர்லேயே ஒரு 3 பேர் நியமிங்க. இப்போ ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட், விருதுநகர், தஞ்சாவூர், திருநெல்வேலி, தூத்துக்குடி, தேனி, திருவாரூர், தஞ்சாவூர், நிறையா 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 மாவட்டங்கள் இருக்கும். சுமார் 26 மாவட்டங்கள் நம்ம இருக்கோம். இந்த 26 மாவட்டங்கள்லையும் ஒரு 3 3 பேர் ரெடி பண்ணி அங்கே ஒரு குழு மாதிரி அமைச்சு அந்த குழுவில் தலைவர், செயலாளர், பொருளாளர் மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி அவங்கக்கிட்ட பணத்தை செலுத்துங்க. இப்போ ராம்நாட்டிலேருந்து ஒரு 50,000 கொடுக்குறாங்களா, திருநெல்வேலியிலேருந்து ஒரு 20,000, தூத்துக்குடி ஒரு 50,000, மதுரை ஒரு 1 லட்சமா, இந்த மாதிரி எவ்வளோ வருதோ கொடுங்க. கண்டிப்பாக ஹெல்ப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அரசு சார்ந்த, அதாவது பிரசிடென்ட்ல இருக்கிற அரசு தொகுப்பு வீடு, ஏதாவது அம்மா வீடு, இந்த மாதிரி ஏதாவது வீடு வாங்கி, ஏதாவது எம்எல்ஏ மூலமாக, பிடிஓ மூலமாக, ஏதாவது பஞ்சாயத்தில் ஒரு வீடு வாங்கி அந்த வீட்டில் ஒரு 2 ரூபா, 2 ரூபாயோ 2.5 கொடுப்பாங்க. அதோட சேர்த்து போட்டு ஒரு வீடு கட்டி கொடுத்தோம்னா சத்தியமாக அந்த வீடு பால் காய்ச்சி தான் அடுத்த வாரம் வரணும்னு ரொம்ப ஆசைப்பட்றேன். கண்டிப்பாக இந்த தம்பி மாதிரி ஆளுங்களுக்கு உதவி பண்ணுறதுல எனக்கு நான் ஃபஸ்ட் ஆளாக நிற்கிறேன்ற ரொம்ப சந்தோஷப்படுறேன். அது மாதிரி எல்லாருமே ஒவ்வொரு ஆளும் தங்களால் முடிஞ்சது இல்லைன்னு சொல்லவே சொல்லாதீங்க. 100 ரூபா அனுப்புங்க. கண்டிப்பாக ஒரு கை தட்டினா ஓசை வராது. எல்லாரும் சேர்ந்து ஒரே மாதிரி யோசிச்சா தான் வெற்றி வரும். கண்டிப்பாக இந்த பையனோட வீடு கட்டி திறப்பில் வரும்போது சமூகத்தோட கண்டிப்பாக இளைஞர்களுக்கு ஒரு மிகப்பெரிய எழுச்சியாக இருக்கும். அடுத்து நடக்க போகிற பாலமேடு ஜல்லிக்கட்டுலையோ அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுலையோ நம் சமூகம் சார்ந்த இளைஞர்கள் வந்து ஒரு உற்சாகத்தோடையும் பெரிய ஒரு ஆரவாரத்தோடையும் நமக்கு நம்ம ஜெயிச்சோம்னா நம்ம பின்னாடி நம்ம சமூகம் இருக்குது, நம்மளை தூக்கி பிடிக்கிறதுக்கு நம்ம சமூகம் நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லி கண்டிப்பாக சொல்கிற நல்ல விஷயங்களை ஊக்கப்படுத்தணும். சுயசாதி பற்று, பிறசாதி நட்பு, இதை ஃபாலோ பண்ணுங்கள். எல்லாரோடையும் அன்பாக இருங்க, எல்லாரோடையும் பழகுங்க. Thank you, love you so much all.